அடுத்தபடியாக தமிழர் தேச கட்சியின் மாநில மாணவரணி செயலாளர் நத்தம் பூமி அமலர் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில செயலாளர்கள், மற்ற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கே அம்மாபட்டி கிராம பொதுமக்கள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், வணிக பெருமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது எதற்காண்டின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த கல்லுப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய கே அம்மாபட்டின்ற கிராமத்துல கிட்டத்தட்ட வி அம்மாபட்டின்ற கிராமத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட முத்தரையர் சமூக மக்கள் வசித்து வர்றாங்க. அதற்கு அருகிலேயே தனியார் கல்குவாரி ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க. அதாவது கற்களை மட்டும் வெட்டி எடுக்கக்கூடிய கல்குவாரி. இந்த கல்குவாரினால அதை சுற்றி இருக்கக்கூடிய நமது சமூக மக்கள், முத்தரையர் சமூக மக்கள் முழுவதுமாக பாதிக்கப்படுவதோடு, அவர்கள் உடைமைகள், வீடுகள் பாதிக்கப்படுவதோடு, அந்த அவர்களின் பூர்வீகமான விவசாயம் பண்ண முடியாம முழுவதுமா பாதிக்கப்படுது. விவசாயம் முற்றிலும் அழியும் தருவாய்க்கு கொண்டு போய்விட்டு இருக்குது இந்த ஆளுகின்ற தமிழக அரசாங்கமும் மதுரை மாவட்ட நிர்வாகமும். இது தொடர்பாக கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக இந்த மக்களின் போராட்டத்தின் விளைவாக ஒரு வருட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த கருங்கல் குவாரி தற்போது ஆறு மாத காலமாக செயல்பாட்டில் உள்ளதென்றால், இந்த மக்களை அழிக்க வேண்டும், இந்த மக்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்துதான் இந்த கல்குவாரியை திரும்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மக்கள் தான் கேட்க ஆள் இல்லாதவங்க, இவங்க யார்கிட்ட போய் சொல்ல போறாங்க, இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மனநிலையில இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசாங்கம், அதை பினாமியாக வைத்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், இதற்கு உட்பட்ட உட்பட்ட பேரூராட்சி தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், இவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் இதில் இருக்கக்கூடும். அதனாலதான் அவங்க துணிச்சலா அந்த கல்குவாரிய, மூடிய கல்குவாரிய திரும்ப ஓபன் பண்ணி நடத்துறான்னு சொன்னா இவர்களோட முழுமையான ஒத்துழைப்பு இருக்கும். புவியியல் சுரங்கத்துறை அதிகாரிகளோட முழுமையான ஒத்துழைப்பு இருக்கும். ஏடி மைன்ஸோட முழுமையான ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி குவாரிகளை அவர்களுக்கான கமிஷன் கரப்ஷனை கொடுத்துட்டு அவங்க பாட்டு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டால் என்ன, எனக்கு என்னன்ற மாதிரி இவங்க வந்து இந்த குவாரியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மக்கள் இன்னைக்கு வந்து அமைதி வழியில கலெக்டரேட்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து, இந்த மாதிரி இந்த கல்குவாரினால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, வீடு வாசல்லாம் பாதிக்கப்படுது, எங்களோட விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, சுத்தமா விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு நிலங்கள் பாதிக்கப்பட்டு விட்டது. உடனடியாக அந்த கல்குவாரியை இழுத்து நீங்கள் மூட வேண்டும் என்று கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் எப்படிப்பட்ட ஆட்சியர் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்தப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. அரசு அதிகாரியா இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் யாரு? உதயநிதியோட நண்பரை உட்கார வைக்கிறக்காண்டி மாவட்ட ஆட்சியர் தனது இருக்கையை கொடுத்து விட்டு எந்திரிச்சு வந்த அதிகாரி தான் இங்க மாவட்ட ஆட்சியரா இருக்காங்க, மதுரை மாவட்டத்தோட ஆட்சியரா. அப்பேற்பட்ட ஆட்சியர் மக்களுக்கு நல்லது செய்வாரா இல்ல தமிழக அமைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நல்லது செய்வாரான்னு பார்த்துட்டா முதலமைச்சருக்கு தான் நல்லது செய்வார். மக்களுக்கு நல்லது செய்வாரா ஆட்சியர்? செய்ய முடியாது. நம்ம இங்க இருந்து வெயில்ல இவ்வளவு மக்களை திரட்டி, பெண்களையும் இளைஞர்களையும் திரட்டி இங்க வேணாம் வெயில்ல நம்ம கிடந்து கஷ்டப்பட்டு கத்திட்டு இருக்கோம்னு சொன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் கேட்டாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிருவாங்க. மற்ற அமைப்புகளை போன்று நீங்கள் இந்த தமிழர் தேசம் கட்சியை நினைத்து அப்படி விட்டீர்கள் என்று சொன்னால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே எங்கள் மக்கள் அனைவரையும் நாங்க திண்டுக்கல் மாவட்டத்துல முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதை இங்க சொல்லணும்னு விருப்பப்படுறேன். குவாரிக்கு எதிராக கிட்டத்தட்ட ரத்தம் சர்க்கிள்ல பதினாலு கல் குவாரிகள் வந்து இயங்குது. அந்த குவாரிக்கு எதிராக ஆர்டிஐல தகவல் கேட்டு எத்தனை குவாரிக்கு நீங்க அனுமதி கொடுத்திருக்கீங்க, எத்தனை குவாரி அனுமதி இல்லாம செயல்படுது அப்படின்றத நம்ம தகவலா கேட்கிறோம். அதுல கிட்டத்தட்ட ஆறு குவாரிக்கு மட்டும்தான் அனுமதி இருந்துச்சு. மிச்சம் பதினாலு குவாரிகள்ல ஆறு குவாரிக்கு மட்டும்தான் அனுமதி இருந்துச்சு. எட்டுக்கும் மேற்பட்ட குவாரிகள்ல அனுமதி இல்லாம இருந்துச்சு. இந்த குவாரியெல்லாம் அனுமதி இல்லாத குவாரியெல்லாம் இயங்காமையா இருந்துச்சுன்னு சொன்னா இயங்கிட்டு தான் இருந்துச்சு. எப்படி அதிகாரிகளையும் காவல்துறையையும் புவியியல் சுரங்கத்துறை அதிகாரிகளும் பொல்யூஷன் போர்டையும் இங்கு இருக்கக்கூடிய ஊராட்சி நிர்வாகத்திலையும் தேவைப்பட்ட நபர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணத்தை கொடுத்து விட்டு அப்படியே லஞ்சத்தை கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு நடத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பதினாலு கல்குவாரிக்காரங்க நிம்மதியா தூங்க முடியல. ஒவ்வொருத்தனையும் பிடிச்சு கெஞ்சுறான். இன்னைக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ பிடிக்கிறான். இந்த மாதிரி எங்களை குடைச்சல் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு கிரசரை சீல் வச்சிருவாங்க, பிறகு உடனடியா நீங்க தலையிட்டு அவங்கள ஆஃப் பண்ணணும். எத்தனை லட்சம் வேணும்னு கேட்டாங்க. எத்தனை லட்சம் வேண்டும் என்று தமிழர் தேசத்திலே கேட்டபோது நாங்கள் சொன்னது, நாங்கள் இந்த மக்களுக்காக போராட, இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐம்பது லட்சமோ ஒரு கோடி பணத்தை பெற்றுக் கொண்டு போனால் நாங்கள் இந்த மக்களுக்கு உண்மையாக இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அமைப்புள்ள தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் நாங்கள் கடைசி வரையும் இந்த மக்களுக்காக உழைப்போம், உழைப்போம், உழைத்துக் கொண்டே இருப்போம். இந்த மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த மக்களுக்கான பணி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அது எந்த விதத்துல ஆனாலும் நீங்க மிரட்டலாம், உருட்டலாம், திருமயத்துல ஜவஹர் அலியை கொண்டோம், இங்க விருதுநகர்ல ஒருத்தரை வந்து அடிச்சு காலி பண்ணிட்டோம், இப்படி நீங்க யார வேணாலும் மிரட்டலாம். நீங்க மத்தால மிரட்டுற மாதிரி தமிழ் தேச வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தை மிரட்ட முடியாது.
ஏன்னா நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமா எங்களால என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா தெரியும், கடந்த கால வரலாறு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தோட வரலாறு அதான். இந்த பதிமூணு பதினைந்து ஆண்டு காலமாக பல்வேறு அரசியல் கட்சிகளை எதிர்த்து இந்த தமிழகத்திலே அம்மா இருந்தப்பவும் சரி, பல்வேறு அரசியல் கட்சிகளையும் எதிர்த்து இந்த தமிழகத்திலே களமாடி இன்னைக்கு தமிழர் தேசம் தென் மாவட்டத்திலும் மத்திய மாவட்டத்திலும் நம்பர் ஒன் கட்சி, மக்களுக்காக களத்திலே போராடுவது தமிழர் தேசம் கட்சி கட்சி மட்டும்தான் என்பதை இன்னைக்கு உளவுத்துறைக்கும் தெரியும், தமிழக அரசாங்கத்திற்கும் தெரியும். இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னா எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் வந்திருப்போம். இங்க மாவட்ட செயலாளர் இந்த நிகழ்வு எடுக்கிறாரு, மாநில செயலாளர் இந்த நிகழ்வு எடுக்கிறாரு, நாங்க என்ன வேணாலும் பண்ணிவிடலாம், நீங்க ஏதாவது கணக்கு போட்டீங்கன்னா அப்புறம் உங்க கணக்கு வேற மாதிரி ஆயிரும், சரிங்களா? அதனால இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நீங்க உட்கார்ந்த இருக்க உதயநிதி ஸ்டாலின், அதாவது உதயநிதி ஸ்டாலினோட மகனோட ஃப்ரெண்டுக்கு இருக்கைய கொடுத்தீங்க. எங்க மக்கள் அவங்களோட இருக்கையில, அவங்களோட வீட்டுல, அவங்களோட இடத்துல வாழ்றதுக்கு, அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் அந்த கல்குவாரியை இழுத்து மூடுவதற்கு உடனடியா உத்தரவு போடணும். காலமெல்லாம் இல்ல. அண்ணா இப்ப சொன்னாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல குடியேற போறேன்னு சொல்லி. இன்னைக்கு இந்த மாசம் ஆறாம் தேதி ஆகுதுன்னு ஏழாம் தேதி ஆகுதுன்னு சொன்னா இந்த மாச கடைசியில முப்பத்தொன்னு தேதிக்குள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல எங்களோட ஆடு மாடு துணிமணி வெட்டு படுக்கை எல்லாத்தையும் லாரியில ஏத்திட்டு நேர கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டாந்து போட்டு அங்கேயே போட்டுட்டு அங்கேயே குடியேறு மக்கள் குடியேறும் போராட்டம்னா என்ன நினைச்சிட்டீங்க? சும்மா ஏதோ போராட்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எங்களோட ஆடு மாடு பிள்ளை ஊட்டி எல்லாத்தையும் வெட்டு முதற்கண்டு கலெக்டர் ஆபீஸ்ல உள்ள போட்டு அங்க படுத்து தூங்குற மாதிரி ஆயிரும். அதனால ஆட்சியர் அவர்களே இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய உளவுத்துறை காவல்துறை நண்பர்கள் உடனடியாக இந்த தகவலை முதல்வருக்கு தெரிவிக்க வேண்டும். ஐயோ இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு லஞ்சத்தை வாங்கிட்டு பேசாம இருந்தோம். இவங்களோட ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் வீரியமும் அதிகமாகி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நம்ம உடனடியா அந்த கல்குவாரியை மூடணும். இதுல பணம் வருதுலாம் நம்ம பார்க்க கூடாது. உடனடியா கல்குவாரியை சீல் வைக்கலன்னு சொன்னா நம்ம ஆட்சிக்கே அவப்பெயர் ஆக்குற மாதிரி உங்க கொண்டு வந்து விட்டுருவாங்க வரைக்கும். அப்புறம் அப்பான்னு கூப்பிடுறத வேற மாதிரி கூப்பிடுற அளவுக்கு கூப்பிடுற அளவுக்கு ஆக்கிடுவாங்க வரைக்கும். அதனால அப்பான்னு நம்ம சொல்ல சொல்லிருக்கோம். அந்த அப்பான்ற வார்த்தையை காப்பாத்தணும்னு சொன்னா நம்ம பெருந்தன்மையா நடந்துக்கணும். அந்த மக்கள் பாதிப்பை நம்ம கவனத்துல எடுத்து அந்த பாதிப்பை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்க அங்க சொல்லணும். யார்கிட்ட? தமிழக முதலமைச்சர்கிட்டையும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவங்கள்ட்டையும் இன்னொரு பி டி ஆர் பழனி பழனிராஜன் அவர்கள்ட்டையும் பழனி தியாகராஜன் அவர்கள்ட்டையும் நீங்க உடனடியா தகவலை பாஸ் பண்ணணும். இந்த மாத இறுதிக்குள்ள முதலும் கடைசியுமாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இறுதி எச்சரிக்கையாக அந்த தகவலை பதிவு செய்கிறது.
உடனடியாக இந்த மாத இறுதிக்குள் கல்குவாரியை மூடி சீல் வைக்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக ஆட்சியர் அலுவலகத்திலே குடியேறும் போராட்டமாகத்தான் இருக்கும். அப்புறம் நீங்க தலைவர்கிட்ட போன் அடிச்சு பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் வேலைக்கு ஆகாம போயிடும். ஏன்னா நாங்க ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த கால வரலாறு தான், இப்ப நிகழ்காலத்துல அனைத்து மாவட்டத்துல நடக்கிற நிகழ்வும் தான். அதனால அதை நல்லா கவனத்துல வச்சுட்டு உடனடியா எங்களோட கோரிக்கையை ஏற்று அந்த குவாரிக்கு உடனடியாக சீல் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கல்லுப்பட்டி கிராம மக்களுக்கும் வி அம்மாபட்டி கிராம மக்களுக்கும் தமிழ் தேசம் கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் திருமங்கலம் வீரா அவர்களுக்கும் மாநில செயலாளர் அண்ணன் அழகர் அழகர் அவர்களுக்கும் மற்ற மாநில பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கே கே எஸ் தம்பிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம். அடிக்காதே அடிக்காதே, விவசாய வயிற்றில் அடிக்காதே, போடாதே போடாதே, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் மண்ணள்ளி போடாதே. குடியேறவா குடியேறவா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறவா. தமிழக அரசு தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு. கல்குவாரி மீது நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம்.